செம்ம பஸ்லயே வந்திருக்கலாம். அவகிட்ட சீன் போடுறேன்னு ஐநூறு ரூபாய் போச்சு கேபுக்கு. ஹலோ அம்மா, இன்னும் இன்டர்வியூவே முடியலம்மா. கண்டிப்பா வேலை கிடைச்சிரும். நான் முடிச்சுட்டு ஃபோன் பண்றேன். ஆ, பை.
நெக்ஸ்ட்.
எக்ஸ்கியூஸ். எனக்கெல்லாம் வேலை கொடுக்க நிறைய பேர் இருக்காங்க. உன்ன மாதிரி படிக்காத ஆளுக்கு தான் வேலை கொடுக்க யாருமே இல்லை. நெக்ஸ்ட் டைம் நீ என்னை பார்க்கும்போது பெரிய கம்பெனில பெரிய போஸ்டிங்ல இருப்பேன். ஆனா நீ இதே இடத்துல இதே மாதிரி பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்ப. நான் கேப்ல போவேன். ஹாய்.
ஹாய், வாங்க வாங்க. Please take your seat. File.
ஐயோ, எல்லாம் என் நேரம்.
எப்படி எப்படி பெரிய பெரிய கம்பெனில வேலை பார்க்குறீங்க?
என்னடிமா, நான் சொன்னதெல்லாம் அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸ்ல.
ஓ, நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்ல. இப்ப மட்டும் டீமா வருது வாயில. நீ ஃபர்ஸ்ட் பெஞ்சு, நான் படிக்காத லாஸ்ட் பெஞ்சா? இப்ப இந்த லாஸ்ட் பெஞ்ச் தாண்டி உனக்கு வேலை கொடுக்கணுமா இல்லையான்னு டிசைட் பண்ண போறது. காரை ஒரு நாள் சர்வீஸ் விட்டுருக்கோமே, பஸ்ல வரலான்னு பார்த்தா என்னென்ன பேச்சு பேசுற நீ.
ஃபைல்.
இந்தாடி சைனா பொம்மை, என்ன வேற கம்பெனில வேலைக்கு சேர போறியா? உனக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கெல்லாம் ஒரு பையன் வேலை கொடுக்க மாட்டான். நான் கொடுத்தாதான் உண்டு. உக்காருடி.
மூஞ்ச பாரு, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி.
என்னங்க மேடம்?
ஒன்றும் இல்லைங்க மேடம், நம்ம என்ன அப்படியா பழகிருக்கோம். ஏதோ அறியாத புள்ள தெரியாம பேசிட்டேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்காதடிமா.
ம், வச்சுக்கல வச்சுக்கல.
அப்போ
அப்போ
வேலை கிடைச்சிருமா?
கிடைச்ச மாதிரி தான்.
கிடைச்ச மாதிரிலாம் இல்ல, கண்டிப்பா நீ எனக்கு வேலை வாங்கி கொடுத்துருவ. கேப் ஃப்ரீ தானே?
நோ,
டிராவல் ஃபீ?
கிடையாது.
லஞ்ச்
இருக்கு, கேன்டீன்ல காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டுக்கோ.
அப்போ நெக்ஸ்ட் மந்த் இன்க்ரிமெண்ட்?
உனக்கு நான் இன்னும் வேலையே கொடுக்கல, அதுக்குள்ள இன்கிரிமெண்ட் கேக்குற? சீ, எஞ்சி போ. இந்தா உன் ஃபைலு. ஏ சைனா பொம்மை,
வேலை கிடைச்சிருச்சா?
நாளைக்கு வா, இப்போ போ.
சைக்கோ பொம்மை.
இனிமே யாரா லேட்டா வந்தீங்க சேலரியில தான் கை வைப்பேன். எப்படி அவளும் லேட்டா தான் வருவா? வச்சுக்கிறேன். அவளே உன்னை வச்சு செய்யறதுக்கு தாண்டி நான் உன்னை வேலைக்கே எடுத்தேன்.
ஏன்டா என்ன வேலைக்கு எடுத்தோன்னு உன்னை ஃபீல் பண்ண வைக்கிறேன் பாரு.
பார்க்கலாம்.
லாகின் என்டர். அவ்வளோதான ஐடி வேலை. என்ன இவன் இவ்ளோ வேகமா டைப் பண்ணிட்டு இருக்கான்? ம். சொல்லுமா. அம்மா, உன் பொண்ணுக்கு வேலை கிடைச்சிருச்சுமா. இஎம்ஐ எல்லாம் கட்டிடலாம், கவலையே படாத. உனக்கு என்னெல்லாம் வேணுமோ வாங்கிக்கோ. ஹ, பாய் பாய்.
ம், இந்த ஃபைல்ஸ் எல்லாம் செக் பண்ணி கஸ்டமருக்கு அனுப்பு.
ஹ, சப்ப மேட்டர். ம். இவ்ளோ ஃபைல்ஸா?
ம்.
உஷோ.